வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாத்பட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இசை அமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான், இசை புயல், ஆஸ்கர் நாயகன் அப்படின்னு பட்டம் பெற்ற ஏ ஆர் ரஹ்மான் அவருடைய மனைவி சாய்ரா பானுவினுடைய விவாகரத்து. சாய்ராபானு அறிவிக்கிறார் தன்னுடைய வக்கீல் மூலமாக, நான் ஏ ஆர் ரஹ்மானவை பரஸ்பரம் விவாகரத்து செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டேன். மிகப்பெரிய ஒரு தமிழகமே நடுக்கத்திற்கு உள்ளானது அப்படின்னு தான் சொல்ல முடியும். சினிமா உலகம் இவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு. இத்தனைக்கு சாய்ராபானு வந்து ஒரு நடிகையெல்லாம் கிடையாது. தனுஷ் ஐஸ்வர்யா எடுத்துக்கோங்க, அவங்க ரெண்டு பேருமே வந்து சினிமாவோட டச் உள்ளவங்க. அதே நேரத்துல ஜி வி பிரகாஷ், சைந்தவி, மற்றபடி தனுஷ், ஐஸ்வர்யா, அப்புறம் ஜெயம் ரவி, இதெல்லாம் வந்து சினிமா குடும்பங்கள் எல்லாருமே. அவர்கள் வந்து விவாகரத்து எடுத்திருக்காங்க அப்படின்னா வந்து அதுல ஒரு விஷயம் இருக்கு. ஏதோ ஒரு வகையில ஒரு டச்சிங்கு, மற்றபடி சோர்ஸ், தேவையற்ற ஒரு நிலைப்பாடு, அப்புறம் அங்கே ஒரு கருத்து வேறுபாடு, இந்த மாதிரிலாம் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா ஏ ஆர் ரகுமான் பிளஸ் சாய்ராபானு குடும்பத்துல ஒரு விவாகரத்து அப்படிங்கிறது உண்மையிலே வந்து ரொம்ப சிந்திக்க வைக்கிறது. ஆமா, சில பேர் சொல்றாங்க மோகினி டே அப்படிங்கிற ஒரு அந்த கித்தார் வாசிக்கக்கூடிய ஒரு அந்த பெண்ணுக்கும் அவருக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. அவர் வந்து ஒரு உதவி பாடல் ஆசிரியர், கித்தார் வாசிக்கக்கூடியவர். ஏன்னா அவர் அந்த நேரத்துல வந்து தன்னுடைய கணவனை வந்து டைவர்ஸ் பண்றார். அவருடைய பேர் வந்து மார்க் ஹார்ட்ஸ் அப்படிங்கிற பேரு, ஹார்ட் அப்படிங்கிற பேரு. அவரையும் என்னுடைய கணவரை நான் விவாகரத்து செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மோகினி டே அப்படிங்கிற அந்த கலைஞரும் சொல்றாரு. அதுக்கு முத நாள் சாய்ராபான் சொல்றாங்க, ஏ ஆர் ரகுமானை நான் விவாகரத்து செய்கிறேன். இது எவ்வாறு புரிந்து கொள்வது? ஸ்ட்ரெயிட்டா நேர்கோடு போட்டு பார்ப்பதா, இன்ட்டு போட்டு பார்ப்பதா அப்படிங்கிறது தெரியல. எப்படி பார்த்தாலுமே சரி, காக்கை உட்கார பனம்பழம் விழுந்த கதையாக, இல்ல காக்கா உட்கார்றப்ப அந்த நேரத்துல பனம்பழம் விழுந்ததா, இல்ல பனம்பழம் விழுகக்கூடிய சமயத்துல காக்கா உட்கார்ந்ததா அப்படிங்கிறது ஏ ஆர் ரஹ்மானுக்கு மோகினி டேக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. இதுக்கிடையில நேத்து ஒரு விமர்சனமா இல்ல புரளியா மற்ற உண்மையான்னு தெரியல, விவாகரத்தை அவர்கள் ரத்து செய்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு நியூஸ் பார்த்தேன் நான். விவாகரத்தை ஏ ஆர் ரஹ்மான் சாய்ராபான் ரத்து செய்து விட்டார்கள். இந்த மகிழ்வை வந்து ஒரு ஹோட்டல்ல வச்சு கேக் வச்சு கொண்டாட போறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு. இது எந்த அளவுக்கு உண்மையா அப்படிங்கிறது தெரியல.
மோகினி டேவை வந்து ஏ ஆர் ரகுமான் காதலிக்கிறார், மற்றபடி வந்து அவரையே இரண்டாவதாக திருமணம் செய்ய போகிறார். அதன் அடிப்படையில சாய்ராபான் எடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு அதிரடியான நடவடிக்கை அப்படிங்கிறது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து, மோகினி டேக்கும் ஏ ஆர் ரஹ்மானுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, இது மிகப்பெரிய ஒரு வதந்தி ஏன்னா அப்படின்னு ஒரு கருத்து. நேற்று ஒரு கருத்து, விவாகரத்தை ரத்து செய்து விட்டார்கள் ஏ ஆர் ரஹ்மான் சாய்ராபான் இருவரும், அதை வந்து கேக்கு வட்டி கொண்டாட போறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து. எதை நம்புவது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும் பட்சத்துல இன்னைக்கு வந்து அவருடைய மகன் ஏ ஆர் ஆர் அமீன் வந்து ஒரு பதிவு ஒண்ணு விட்டுருக்கார். அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, என் அப்பா வந்து ஒரு மிக அற்புதமான ஒரு லெஜண்ட். அவரு லெஜண்ட் அப்படின்னா அவர் இசையமைப்பாளர் அப்படிங்கிறதுக்கு நான் சொல்லல, அவர் பண்புகளையும் அவர் ஆற்றிய பணிகளையும் வைத்து நான் லெஜண்ட் அப்படின்னு சொல்றேன். சிலர் வந்து பொய்யான தகவல்களை பரப்பிட்டு இருக்காங்க, அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மற்றவர்களை பேசும்போதுல உண்மைத்தன்மை என்பதை நம்ம பார்க்க வேண்டும். அது கட்டாயம் உண்மைதான். மற்றவர்களை பற்றி நாம் பேசும்போதுல அவர்களுடைய உண்மை தன்மையை நாம் பார்க்க வேண்டும் அப்படின்னு புதுசா ஒரு பதிவிட்டிருக்கார். அதே நேரத்தில் அவருடைய வக்கீல் சாய்ராபான் வக்கீல் விளக்கம் சொல்லியிருக்கார். ஆமா, அதாவது வந்து ஏ ஆர் ரஹ்மானுக்கும் மோகினி டேக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது சாய்ராபானு தனிப்பட்ட முறையில் எடுத்த ஒரு முடிவு, இது பரஸ்பரமான விவாகரத்து. மற்றபடி வந்து நிதி பகிர்வு சம்பந்தப்பட்ட வகையில் எந்த ஒரு முடிவு எடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்றாரு. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல நேத்து எப்படி அந்த நியூஸ் வந்தது, விவாகரத்து ரத்து செய்யப்பட்டது, இருவரும் வந்து ஒரு ஹோட்டல்ல வச்சு அதை வந்து கொண்டாட போறாங்க அப்படின்னு, அதான் ஒண்ணுமே புரியல. அதாவது விமர்சனமாகட்டும், மற்றபடி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அவதூறாகட்டும், மற்றபடி வந்து மிகப்பெரிய ஒரு பொய் செய்திகளாகட்டும், எதாக இருந்தாலுமே சரி, எல்லாத்துக்கும் ஒரு கால அளவுகள் நிர்ணயம் இருக்கிறது. ஆமா, அதன் அடிப்படையில வந்து இவருடைய ஒரு விஷயம் வந்து ரொம்ப குழப்பமாவே போயிட்டு இருக்கு. ஆனா உண்மையில் சாய்ராபானு விட்ட அறிக்கை என்பது வக்கீல் மூலமாக உண்மை. ஆனா அதை ரத்து செய்து விட்டார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாவும் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. என்றாலும் ஏ ஆர் ரஹ்மான் அவருடைய பையன் அமீன் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டது வந்து ஆமா அவர் சொந்த ஒரு நிலைப்பாடா, அப்பா அம்மாவை பேசி எடுத்தாரா அப்படிங்கிறது தெரியல. லெஜண்ட் அப்படிங்கிறாரு, இருந்தாலுமே வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கேன். இதெல்லாம் வந்து ஏ ஆர் ரஹ்மான் போன்றவர்கள் ரசிக்கக்கூடியவர்களுடைய ரசிகர்களை இது பாதிக்கக்கூடிய விஷயம். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில இந்த பாதிப்பு ஏற்படும். டக்குன்னு பார்ப்பாங்க, அட போடா ஏ ஆர் ரஹ்மானையே வந்து சாய்ராபானை வந்து டைவர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறப்ப நம்ம ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு வழிகாட்டு முறைகள்னு ஒரு விஷயம் இருக்கு. ஆமா, இதுல வந்து சாய்ராபான் அவசரப்பட்டு விட்டாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விமர்சன தகவலும் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இதை எல்லாம் விட ஏ ஆர் ரகுமான் இதை ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படிங்கிற ஒரு தகவலும் போயிட்டு, எல்லாமே விமர்சனம், வதந்திகள், பொய் பிரச்சாரங்கள் அப்படிங்கிற அடிப்படையில போயிட்டு இருக்கு. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, சாய்ராபானு தன்னுடைய வக்கீல் மூலமாக இதை வந்து அறிவித்தார் அப்படிங்கிறது மட்டும் பகிரங்கமான உண்மை. அந்த வக்கீலுடைய வெளிப்பாடு வந்து இன்னைக்கு ஒன்றும் எந்த ஒரு தகவலா வரல. இந்த மாதிரி வந்து விவாகரத்து ரத்து செய்யப்பட்டு விட்டது அப்படிங்கிற ஒரு தகவல் இல்லை. அப்படிங்கிறப்ப இது எவ்வாறு பரவியது? ஒரு விஷயம் நல்லது கெட்டது அப்புறம் பேசிக்கலாம். பட் வந்து ஒரு வதந்தி, விமர்சனம், மற்றபடி வந்து ஒரு அவதூறு அப்படிங்கிறது வந்து இந்த காலத்துல வந்து ரொம்ப வேகமா பரவிடும். அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆமா, அதுக்கு காரணம் வந்து செல்போன், மற்றபடி இணையதள சம்பந்தப்பட்ட வகையில, மற்றபடி வந்து தகவல் தொடர்பு சாதனங்கள் வந்து அவங்க கையில நிலைப்பாடா இருக்கு. அதனால வந்து எதையாவது ஒண்ணு போட்டு விட்டுறாங்களா, இல்ல அதுதான் உண்மையா அப்படிங்கிறதுக்கு வந்து வக்கீல் வந்து சாய்ராபான் வக்கீல் வந்து ஒரு விளக்கம் சொல்லணும். ஏன்னா விவாகரத்து ரத்து செய்யப்பட்டது அப்படின்னு ஒரு தகவல் வந்தது. ரத்து செய்யப்பட்டது ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். அவன் முதலில் சந்தோஷப்படக்கூடிய நானாகத்தான் இருக்கும். ஏன்னா வந்து ஒரு ஆயிரம் தான் இருந்தாலும் வந்து இந்து மதத்தை விட்டு இஸ்லாம் மதத்தை தழுவிவார், நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறப்ப அப்ப இஸ்லாம் மதத்தினுடைய நிலைப்பாடுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இஸ்லாம் மதம் வந்து விவாகரத்தை வந்து எடுத்தோன்னே அக்செப்ட்லாம் பண்ணல. அதன் அடிப்படையில வந்து ஆண்டவனுடைய ஆமா அந்த அரண்மனை நடுங்குகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த கருத்து இருக்கு. அப்ப வந்து இப்படி ஒரு நிலைப்பாடை வந்து சாய்ராபான் எடுக்கக்கூடிய சமயத்துல ஏ ஆர் ரஹ்மானுடைய மனம் மாற வாய்ப்பு இருக்கு. என்னடா இஸ்லாம்ல இப்படிதான் எடுப்பாங்க போல இருக்கு அப்படிங்கிறப்ப அவர் பழையபடி வந்து தாய் மதத்துக்கு திரும்பக்கூடிய ஒரு சூழல் இருக்கு இல்லையா? அதனால வந்து இந்த விவாகரத்து ரத்து செய்யப்பட்டிருந்தால் மகிழ்ச்சிக்குரிய விஷயம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அது உண்மையாக இருந்தால் ரொம்ப நன்றாக இருக்கும். என்றாலும் வந்து வதந்திகள், புரளிகள், மற்றபடி பொய் செய்திகளை பரப்புவது வந்து ரொம்ப பெரும்பாலும் நிறைய பேர் வந்து இதான் ஒரு கைவேலையா வச்சிருக்காங்க. அதனாலதான் ஏ ஆர் ரஹ்மானுடைய பையன் அமீன் வந்து ஒரு பதிவை போட்டிருக்கார். உண்மையிலே அவருடைய கருத்தை வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கது. ஏ ஆர் ரஹ்மான் ஒரு லெஜண்ட், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் வந்து உழைவாயை மூடிவிடலாம், ஊர்வாயை மூட முடியாது அப்படிங்கிறதான் ஒரு எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. இருந்தாலும் இந்த வகையில அந்த கருத்து வந்து ரொம்ப அதிகமாக பரப்பப்பட்டு விட்டது. மற்ற பாருங்க, தனுஷ் ஐஸ்வர்யா வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க, குடும்ப நல கோர்ட்டுக்கு போய் சந்திச்சிருக்கிறாங்க. அங்க உட்கார்ந்த நீதிபதி முன்னால் தங்களுடைய வாக்கு வாக்குமூலத்தை சொல்லியிருக்காங்க, எங்களுடைய திருமணத்தை ரத்து செஞ்சிருங்க அப்படின்னு. ரெண்டு பேருமே வந்து ஆள் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லி போட்டு முகமும் இது மாஸ்க் போட்டு தான் போயிருக்கிறாங்க தனுஷும் ஐஸ்வர்யாவும். அது ஒரு கதை. ஜெயம் ரவி ஆர்த்தி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், அது ஒரு கதை. ஆமா, அவங்களாம் வந்து எல்லாமே இந்துக்கள் இந்துக்கள் கான்செப்ட். இவர் வந்து இஸ்லாம்ங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்துல உண்மையிலே வந்து அவர் மனம் மாற வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதனால வந்து விவாகரத்து ரத்து அப்படிங்கிற செய்தி உண்மையாக இருந்தால் உண்மையிலேயே எல்லோருமே மகிழ்ச்சிக்குரிய விஷயமா தான் பார்க்க முடியும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.